ஸ்ரீ குபேரன் டிவி நேர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா நான் எதிர்பார்க்கிற விஷயங்கள் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல விஷயம் நடக்கலைங்க ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாவது என்னோடய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வருட காலமாக அதிகமாக எதிர்பார்க்கும் நம்மளுடைய நேர்களுக்காக ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகுது அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து வருடக்கோள்களான சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே அவங்கவுங்களுடைய காலங்கள் கடந்து போகும்போது கிரகங்கள் பயிற்சி ஆகிறதுங்கிறது இயல்பு ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு நடக்குங்க இந்த செயல்பாடானது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது முப்பது வருஷத்துக்கு ஒருக்க தான் நிகழும் என்னங்க அப்படி என்ன நிகழப்போகுது என்ன பெரிய ஒரு மாற்றத்தை கிரகங்கள் கொடுத்துறப்போது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்களா ஸோ அந்த கேள்விக்கான பதில் என்னென்னா சனி பகவான் மற்றும் ராஜேது பகவான் அதே போல் வந்து குரு பகவான் இந்த மூன்று கிரகங்களுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி துவக்கத்திலேயே அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆக போகிறாங்க சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் இருபத்தொம்போதில் கும்பத்திலேருந்து காலபுருஷன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு ட்ராவல் பண்ணுறாரு இப்போ பதினொன்றாம் இடத்துல உட்காந்து கிட்டத்தட்ட வேற ஆட்டி படைத்த சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் காலபிருஷனுக்கு அது வந்து விரயஸ்தானம் விரயஸ்தானத்தில் போகிறார் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமதுடைய சனி பகவான் கொடுக்கார் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த மே மாதம் பதினாலாம் தேதி வந்து பயிற்சியாளர் ரிஷபராசிலேருந்து மிதன ராசிக்குள்ள பயிற்சியாளர் இந்த கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கேப்பில் ராகுவேது பகவான் என்ன பண்ணுறாங்க பன்னெண்டில் இருக்க ராகு பதினொன்றுக்கு வராரு ஆறில் இருக்க கேது அஞ்சுக்கு வரார் அதாவது காலபுருஷன் ராசிக்கு ஆறு அஞ்சுன்னு சொல்லியிருக்கேன் உங்களுடைய சுய ராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பு மாறும் அப்படி மாற்றங்கள் நிகழும்பொழுது ஏன்னா ஒரு ரெண்டு கிரகம் மாறினாலே நம்மளுடைய வாழ்க்கையில் மா ஒரு ஏற்றமும் இருக்கும் சில நேரங்களில் இறக்கமும் இருக்கும் அப்போ மூணு கிரகங்கள் ஒரு ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கிரகங்களாகிய இரண்டு கிரகங்களும் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ரெண்டு கிரகங்களும் பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் யாருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் தோத்துட்டேன் என்னோடய வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த மூன்று கிரகங்களுக்கு கொடுக்கப்போக கிடையாது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல் அதே போல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல் ஸோ அப்போ பிரித்து கொடுக்க போகிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பன்னெண்டு ராசி நேர்களுக்குமே ஒரு என்ன சொல்லணும் அவர் அண்ணன் தம்பி உறவு இருந்தால் என்ன பண்ணுவோம் நீ இவ்வளோ வச்சுக்கோ நீ இவ்வளோ வச்சுக்கோ யாரும் கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஸோ அந்த கஷ்டப்படாத நிலைமைகளை இந்த வருஷத்தில் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே அதிகமாக சொல்லாத நிலைமைகளை நம்மளுடைய மூன்று கிரகங்களுமே உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நம்ம அனைவருமே அமோகமாக உண்மையாகவே வரவேற்கலாம் உலகியல் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக தடைகள் விலக போகுது பொருளாதார நல்லா புழக்கம் இருக்கும் பணப் புழக்கம் இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் பொருளா மக்களுக்கு வந்து இருக்காது ஏன்ட்டு ஓரளவுக்கு இருக்குது எனக்கு ஏற்ற மாதிரி இருக்குது நீங்கள் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போல் வந்து பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் காலபிருஷ்ண ராசிக்கு பன்னெண்டில் மீன ராசிக்கு சனி பகவான் வர்றதுனால சில இயற்கை சீற்றங்கள் உண்டு அதாவது கடல் அந்த பக்கம் கொஞ்சம் உட்காந்துருச்சு அப்படின்னு சொல்லி சில ஏரியாக்களில் கடல் சீற்றங்கள் உண்டு அந்த மலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில ஏரியாலாம் ரொம்ப பாதிக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை சம்பந்தப்பட்ட அதே போல் வந்து நகரங்களில் கொஞ்சம் மலைகளால் சில பாதிப்புகள் கடல் சார்ந்த பகுதிகளில் கட கொஞ்சம் பாதிப்புகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பார்க்குறோம் ஸோ அதுக்கடுத்தபடியாத உலகியல் ரீதியாக இன்னும் ஒரு பெரிய மாற்றம் யாரெல்லாம் சினித்துறையில் சின்ன திரை பெரிய திரை யூடியூப் மற்றும் இந்த திரைகளில் தன்னுடைய திறமையை காட்டணும்னு ஆசைப்பட்டு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்க நம்மளுடைய நேர்கள் யாராக இருந்தாலும் சரி இந்த ராகு பகவான் பதினொன்றில் வந்து உங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை அள்ளி வழங்க போகிறார் அப்போ சினி ஃபீல்டில் உள்ளவங்க ஹை பொசிஷன் போவதற்கான வாய்ப்பு உண்டு திறமை உள்ளவர்கள் வெளியே கொண்டு வருவார் அதான் விஷயம் நான் சும்மா உட்காந்தேன் வீட்டில் உட்காந்தேன் என்னை தேடி வந்து க கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது உங்களுக்கு திறமை இருந்தால் உறுதியாக சினிஃபீல்டில் உள்ள அத்தனை பேருமே உள்ளவர்கள் தன்னுடைய முழு திறமையை வெளியே கொண்டு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் சாதித்தேன்னு சொல்லி எந்த பாயிண்டில் பேட்டி கொடுக்குற அளவுக்கு கிரகங்களுடைய இயக்கம் இருக்கப் போகிறது அதே போல் இன்னும் சில மாற்றங்கள் உண்டு நம்ம அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வு ஏற்பட போது அரசியலில் புதிதாக உருவாகின்ற நம்மளுடைய அரசியல்வாதிகள் அதே போல் தன்னுடைய திறமையை நான் காட்டுவேன்னு சொல்லி தயிரமாக இருக்க சில நடிகர்கள் அரசியல்வாதிகள் எல்லாருமே சிறப்பான ஒரு பதவிக்கு போவாங்க அவங்களுடைய திறமை வெளியே கொண்டு வரப்படும் நடிகர்கள் ஆல்ரெடி திறமையை கொண்டு வருவாங்க அதே போல் அரசியல்வாதிகளில் சில தவறுகள் செய்யும் அரசியல்வாதிகள் சுட்டி காட்டப்படுவார்கள் யாரெல்லாம் நம்ம தவறு செய்கிறது வெளியே தெரியல நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி அரசியலில் சில தவறுகளை மக்களுக்கு தெரியாதவாறு செஞ்சுக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் யார் யார் அதிகமாக தவறு செய்கிறா அவனுடைய உண்மையான சுயரூபம் என்னங்கிறதை சனி பகவான் உறுதியாக இந்த வருடத்தில் சுட்டிக்காட்டப் போகிறாரு தவறுகள் செய்கிற அனைவருக்குமே இந்த வருடம் ஒரு பாதிப்பையும் மேலும் சோதனையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் என்பதை உறுதியாக சொல்லலாம் அதுக்கடுத்தபடியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுடைய பன்னெண்டு ராசினியர்களில் என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அந்த எதிர்பார்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக பார்ப்போம் வாங்க தனுசு ராசி நேர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படுகின்ற முன்னேற்றங்கள் என்னென்ன பல பேருக்கு ஆசிரியராக குருவாக செயல்படுகின்ற நபர்களெலாம் முதன்மையான நபர்கள் நீங்கள் தான் அது ஸ்கூலில் போய் தான் டீச்சராக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் கூட இருப்பவங்களுக்கு எது சரி எது தவறு ஏ இதை செய்யாத இதை செய்யி அப்படின்னு சொல்லி இயல்பாகவே தன்னுடன் இருப்பவர்களும் உண்மையாக வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அவங்களுடைய மனசில் உள்ள கவலைகளெல்லாம் நீக்க வேண்டும் என்ற இயல்பான குணந்தான் அவங்கள்ட்ட எப்பவுமே இருக்கும் அதனால் உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை குருவாக கூட பாவிப்பாங்க பரவாயில்லப்பா நம்ம குரு இவருதான் அப்படின்னு சொல்லி இயல்பாகவே உங்களை சொல்லக்கூடிய வாய்ப்பு தான் அதிகம் உண்டு அது இந்த தனுசு ராசி நேர்களில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா மேலே அதிக அக்கறை வச்சுருப்பாங்க அம்மா தான் உலகம் மூல நட்சத்திரக்காரங்கள சொல்லவே தேவையில்லை அம்மா தான் உலகம் என்னுடைய அம்மா மாதிரி யாருமே கிடையாது அப்படின்னு ஸ்ட்ராங்காக நின்றுவாங்க ஏ உங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா பற்றி பேசாத கடுப்பாயிருவேன் அந்த வார்த்தையை மட்டுன்னு யூஸ் பண்ணுவாங்க ஏன்னா தாய் உலகம் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம் இல்லைன்னு சொல்லலை அதில் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் அதிகமாக நினைப்பாங்க இதுதான் இயல்பான குணம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குணத்தில் இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரஃபெக்டாக சொல்லலாம் பணம் வந்து உங்களுக்கு புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும் பணப் புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற குணமும் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு இயல்பான ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும் ஸோ இவ்வளோ அற்புதமான ஆக்டிவிட்டீஸ் கொண்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கறக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு அந்த ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்க்குள்ள உங்கள் லைஃப்பில் என்னென்ன விஷயங்களில் சில மன அழுத்தங்களை சந்திச்சுருப்பீங்க என்னென்ன விஷயங்களை தாக்கம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் பல போராட்டங்கள் பல சிக்கல்கள் பல நம்பிக்கை துரோகங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் தான் அதிகமாக இந்த ஒன்றரை வருடத்தில் சந்திச்சிருப்பீங்க போராடி டயர்டாயிட்டேன்ப்பா இந்த போராட்டத்துக்கு விடை கிடைக்காதான் நான் பல பேருக்கு வெளிச்சமாக இருந்திருக்கேன் பலவருடைய வாழ்க்கையில் ஒரு எடுத்துக்காட்டாக நின்றுருக்கேன் ஆனால் என்னோடய வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற செயல்பாடுலாம் கொஞ்சம் அதிகமாக நடந்திருக்கும் தொழில் உட்கார்ந்து பொறுமையாக நல்ல பொசிஷன் போன உங்களுக்கு தொழிலில் ஒரு சருக்கள் ஏற்பட்டிருக்கும் தொழிலில் ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் வந்து சித்தம்போக்கு சிவம்போக்கும் போகக்கூடிய வாய்ப்புலாம் இருந்திருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மிகப்பெரிய தாக்கம் கணவன் மனைவியை புரிஞ்சிக்கல மனைவி கணவனை புரிஞ்சிக்கல என் வீட்டுக்காரனை புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்கன்னு சொல்லி நம்முடைய தனுசு ராசினியர்கள் சொல்லி சொல்லிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என் மனைவி என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கா நான் உண்மையாகவே ரியலாக அவன் மேலேயும் பாசம் வச்சுக்கேன் ஆனால் எங்கள் அம்மா மேலே மட்டும்தான் பாசம் வச்சுக்கேன்னு சொல்லி என் கூட சண்டை போடுறா நான் என்ன தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு எனக்கு அம்மாவும் ஒன்று தான் என் மனைவி ஒன்று தான் நான் ரெண்டு பேரையுமே உண்மையான அனுபவிச்சு தான் பார்க்குறேன் தாய்க்கு நிகராக என்னுடைய தாரத்தையும் பார்க்குறேன் ஆனால் என்னுடைய தாரம் என்னை புரிஞ்சுக்கொள்ளாமல் என் மீன் கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட தனுஷ்ராசினியர்களுக்கு இந்த கவலையெல்லாம் தூக்கி போட்டு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் ஓகேவா ரொம்ப நாளாக ஒரு வருத்தத்தோடு இருந்த உங்களுடைய மனநிலை இனிமேல் மாறப்போகுது ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே உங்களுடைய கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்த தாக்கம்தான் சனி பகவான் மூன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக அமைஞ்சு அமர்ந்திருந்தார் உங்களுடைய முயற்சியில் மிகப்பெரிய தாக்கம் இருந்துச்சு உங்களுடைய வயது குறைந்த உங்களை விட வயது குறைந்த நபர்கள் உங்களை புரிஞ்சுக்கிறாமல் நிறைய விஷயங்களில் உங்களை கஷ்டப்படுத்தினாங்க உங்களுடைய தன்னம்பிக்கை கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு ஸோ இந்த நிலையிலலாம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய வண்டி எதாவது வாங்கி லாக் ஆகிருப்பீங்க வண்டி வாகனங்கள் வாங்கினதில் நிறைய சிரமம் ஏற்பட்டிருக்கும் வீடு வாஸ்து ரீதியாக கெட்டாமல் இருந்திருப்பீங்க ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளாக இருந்தது உண்மை என்றால் உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே வந்து கட்டாயமாக கொடுங்க ஸோ எப்போவுமே நம்ம நம்மளுடைய இயல்பான ஆக்டிவிட்டீஸ் என்னென்னா ஜாதம் பார்க்க வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க ஜாதத்தை வாங்கி வச்சு அவங்களோட டீடைல்ஸ் அதாவது டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் வாங்கிட்டு அவங்க அக்கௌண்ட்டில் பணம் போட்ட பிறகு அவங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளில் மறக்க முடியாத விஷயங்கள் அதே போல் பாதிப்பு நன்மைகள் ரெண்டையுமே வந்து சொல்லிடுவேன் ஸோ ஆமான்னு அவங்க சொன்னப்போ தான் ஜாதத்துக்குள்ளே போவோம் ஸோ அதே மாதிரி தான் இந்த கோச்சார பலன்கள் இந்த நியூ இயர் பலன்கள் அப்படி உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் ஸோ அப்படி தான் பன்னெண்டு ராசி நேர்களுக்குமே சொல்லியிருக்கோம் ஸோ இந்த பாதிப்பு தன்மையெல்லாம் நடந்தது அப்படின்னா உங்களுக்கு தசா புத்தி அமைப்பு கட்டாயமாக சாதகம் இல்லாமல் இருந்திருக்கும் ஸோ அதனால் அப்படியே எண்பது சதவீதம் நடந்திருக்கும் சில நேரங்களில் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்தி அமைப்புகளை கொஞ்சம் சாதகமாக இருந்துச்சுன்னா ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் தான் அந்த பாதிப்போட தன்மையை நீங்கள் உணர்ந்துருப்பீங்க ஆனால் உணராமல் இருக்க முடியாது கட்டாயமாக உணர்வுகள் இருக்க தான் செய்யும் பாதிப்பு தன்மை இருக்க தான் செய்யும் ஸோ அது ஹை லெவலில் இருக்கா கொஞ்சமாகச்சு இருந்துச்சா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகம் தான் நிர்ணயம் பண்ணும் ஸோ இப்படிப்பட்ட அமைப்பு கொண்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குரிய பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு சுப செலவுகள் நடைபெறும் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி சுப செலவு அது வந்து கல்யாணமாக இருக்கலாம் அது வீடு கட்டுறக்குரிய விஷயமாக இருக்கலாம் அல்லது உங்கள் குழந்தைகளுக்குரிய மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எதுவாச்சும் இருக்கலாம் ஸோ வீட்டில் சுப செலவு உறுதியாக உண்டு திருமணம் பாக்கியத்துக்குரிய விஷயங்கள் சிறப்பாக நடைபெற போது உங்களுக்குடைய உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணையை இந்த வட்டம் நீங்கள் அமைச்சிக்கிருவீங்க உங்களுடைய மனசில் பல நாளாக நடக்குமா நடக்காதா நடக்கவே வாய்ப்பில்லையா அப்படின்னு நீ நினச்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள் இனிமேல் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் உடல் ரீதியாக ஏற்பட்ட பாதிப்புகள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் டூ மேக்கு அப்புறம் நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கப்போகுது நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் நல்ல பலன்கள் உண்டு ஸோ அதே போல் வந்து உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு பிரிஞ்சிடணும்னு நினச்சி பிரிஞ்சு போன நட்பு மற்றும் உறவுகள் உங்களை தேடி வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிருந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த வட்டம் நீங்கள் புதிய தொழில் தொடங்கி அதன் மூலமாக நல்ல லாபத்தை சம்பாதிப்பீங்க அப்போ கவலைப்பட வேண்டாம் யோசிக்க வேண்டாம் மே மாதத்துக்கு அப்புறம் புதிய தொழில் கட்டாயமாக தொடங்குங்க ஏன் மே மாதம் வரையும் தொடங்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் தான் ஃபஸ்ட்டு பயிற்சி அவர் பயிற்சியாகி என்ன பண்ணுவார்னா உங்கள் ராசியை பத்தாம் இடமாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார் அப்போ பத்தாம் இடமாக உங்களுடைய தொழில்ஸ்தானத்தை அவர் பார்க்குறதுனால உங்கள் ராசியை பார்ப்பதுனால கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம் குரு பார்வை உங்களுடைய ராசிநாதனாகிய குரு மே மாதத்துக்கு அப்புறம் நம்முடைய மிதன ராசிக்குள்ளோம் நுழைஞ்ச பிறகு சமசத்ம பார்வை கிடைக்கிறனால உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்போ நீங்கள் தொழில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக நீங்கள் எந்த தொழில் பண்ணணும்னு நினச்சி பிளான் போகிறீங்களோ அந்த தொழிலை பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க அதை விட்டு நீங்கள் அவசரப்பட்டு எதா மாட்டிக்கக்கூடாதுங்கிற காரி சொல்கிறேன் ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் வரையும் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அப்பா ஏதாச்சும் உங்களை தேவையில்லாம பேசுகிறாங்க அப்படி நினச்சிங்கன்னா கொஞ்சம் சண்டை வீண் வம்புகள்லாம் செய்யாமல் கொஞ்சம் நடந்து போயிடுங்க அப்படி நடந்து போயிட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது அதை விட்டு அவங்கள புரிய வைக்கன்னு சொல்லி நீங்கள் உணர்ச்சப்பட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க மே மாதத்துக்கு மேலே அந்த தன்மையும் குறைஞ்சிரும் மாட்டோம் கிட்டத்தட்ட மே டூ ஆகஸ்ட் அக்டோபர் வரையும் பிரச்சனை கிடையாது அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் சிக்கல் அதுக்கப்புறம் சரியாயிடும் ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் அதுக்கப்புறம் அரசியல்வாதிகள் அங்கீகரிக்கப்படுவார்கள் நீங்கள் அடிப்படை உறுப்பினர் கூட அரசியலில் இருக்கலாம் ஸோ இந்த அடிப்படை உறுப்பினர் வந்து நீங்கள் ஹை லெவல் போவீங்க உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் பரவாயில்ல ரொம்ப வருஷமாக இருக்கார் யா இவரை அந்த எலெக்ஷன் டிபார்ட்டு இவருக்கு வந்து இந்த போஸ்டிங் கூட முடி உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு ரொம்ப பெரிய மாற்றம் உண்டு ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடன் வந்து கொஞ்சம் மீள்வதற்கான வாய்ப்பு உண்டு கடன் சுமை ரொம்ப பிரச்சனையாக இருக்குது கடன் அடைக்க முடியல கடன் வாங்கிட்டே தான் இருக்குதுங்க வருத்தப்படுற நம்மளுடைய தனுசுராசிரியர்களுக்கு உறுதியாக கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம் தனுசு ராசிக்காரங்க வண்டி வாங்கணும்னு வாங்கணும்னு ஆசைப்பட்டா கட்டாயமாக செகண்ட் ஹேண்டில் வண்டி வாங்க வேண்டாம் உறுதியாக புதிய வண்டி வாங்குங்க புதிய வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்துக்கு மேலே வாங்கணும் அதுக்கு முன்னாடி வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டாம் அதே போல் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும் தனுசு ராசியில் யாரெல்லாம் காதல் பண்ணிக்கிருக்கீங்களோ காதலை வந்து வெளிப்படுத்துகிற விதன்னு ஒன்று இருக்குது ஸோ கரெக்டாக வெளிப்படுத்தணும் இல்லைன்னா உங்களுக்கு காதல்னால் சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அது போல தட தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை விலக போது சம்டைம் வந்து ஒரு அறுபது சதவீதம் விலகிறோம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான சரியான மருத்துவரை கொஞ்சம் கூட யோசிக்காமல் உடனே பாருங்கள் ஓகேவா ஸோ இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சானது தனுசு ராசினியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பொற்காலமாக இருக்கும் என உறுதியாக சொல்ல முடியும் சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி ராகு பகவானும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை உருவாக்கி தரப்போகிறார்கள் என்பது என்னுடைய ஜோதிட ரீதியான கருத்து ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்